நாங்க பாஜகவின் வீட்டிங் தன்னுடைய பிறந்தநாள் செய்தியில என்னுடைய பிறந்தநாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில கீழான சாதி மக்கள் அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்க கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்க கூடாது சமதர்ம சமூகம் சமத்துவம் அதான சமூக மாற்றம் சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் அது அந்த எந்த எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரும் உங்கள கீழானவை யாரு யாருன்னு சொல்லு அதனால அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேக்குற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்ற கிறிஸ்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றது எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சி போச்சுன்னு சொன்னதை எப்படி இருக்கிறீங்க எப்படி இருக்கிறீங்க பார்ப்பணனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இட ஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தளாட்ட கருங்காளிகள்னு பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுகிறதெல்லாம் இன துவேஷம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது அப்படி தமிழர்கள் அது இங்கே ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வாழ்வன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்துருக்கான் வள்ளுவன் உலகம் போற கொண்டாடி இருக்கும் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒன்று அதையெல்லாம் நீங்க குப்பைங்கிறீங்க வள்ளுவன் ஒரு முட்டாப்பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி இளந்த ஒரு எதிரி இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கால்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே இருந்துகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் இல்லைங்கிறான் இவர்களை போல போய் தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீ எங்களை திருவள்ளுவே ஒரு பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் முதல்ல தத்துவார்த்தவாதி இவர் தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்காக ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்க சொல்லுங்க உலக பொதுமைக்க இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்தித்தது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியன்ல தானே இந்த சனியன்ல தானே பேசுனீங்க அப்ப எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதாரம் என்ட கல்வி எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் ஆதாரம் இப்ப நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல நாங்க என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆன்மக்கள் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டு நசுக்கி தள்ளிட்டீங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்த எதிர்நிக்க முடியாது கருத்தியலாவோ அரசியலாவோ சும்மா வந்து பேசிக்க கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன துலுக்கன் பார்ப்பன பார்ப்பனையும் எதிரி துலுக்கனையும் என்னை போய் நீ ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி சொல்லி கொடுக்குறீங்க இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் பேசியிருக்காரு வேற நாட்டை எழுதிருக்கார் இதே தான் பிஜேபி சொல்றது இஸ்லாமியர்கள் வேற நாட்ட நீங்க சொல்றீங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி குரல் நாங்கள் என் இன மக்கள் இஸ்லாமியர் கிருத்தவர்கள் எதிரிகள் சரி இஸ்லாமிய கிறுத்தவன் யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாமிய கருத்தவன் யாரு அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வீக மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு தெரியுமா தெரியாத இடஒதுக்கீடு தப்புனா எப்படி ஆனா இவங்கதான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளி உங்க கோட்பாடு வச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப இந்த நீங்க என்ன என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க

முதல் முதல் இடத்துல போட்டிருந்ததாகவும் அப்ப வந்து பெரியாருக்கு தேவைப்பட்டார் இப்ப வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுறாரு நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சிங்க போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றிங்க தமிழ் தேசிய அரசியல் எதிர் தமிழ் தேசியம் ஆபத்து என்ன ஆமா ஆபத்து திராவிடர்னு தனி இனம் இருக்கு திராவிடம்னு நாடு திராவிடம் திராவிடம் வச்சுட்டு யாரு யார் திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெங்கியும் பேசினாரு பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும் போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவள் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பெரியாரே பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன சரிங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க

திராவிடம் திருடன் அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடுங்கிற ஆமா குருடன் அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனாதான் இருந்தேன் சந்திச்ச பிறகு தான் தமிழண்ணா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான்

இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்து அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஆறு வயசு பெண்ணை ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பில் இருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கத்தனர்கழுத்தவன் இழுத்தவன் செம்மன் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறை வெட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணெண்ணை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை அது பெரியாருக்கு எழுதுற ஒரு கடிதம் இந்த மாதிரி நீங்க வந்து நீங்க சிபாரசு என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இத படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்லை எனக்கிட்டே சிவாசி கடிதம் எழுதணும் தான் இருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இந்த சொத்த அளிச்சான் நீங்க அளிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அறிஞ்சு நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்த வித்து போராடுங்க போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவு இல்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு

கரைந்து வருதுன்னா எதுக்கு கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ பயப்படாத ஒருங்கிணைப்பாளர் எதை பேசுறாரு துணைவேந்தரை நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க நீங்க எதிர்த்தியெல்லாம் நான் எதிர்க்கிறேன்னா புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லந்தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சிக்கிறது போராடி கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி மரண சாசனம்னு அறிஞர்கள் எழுதிருக்க அதை ஏற்கக்கூடாதுன்னு கூடாது போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குடிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் நாற்பத்தி ஒன் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் வச்சிருக்காண்டபுடி

பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய கொள்கை கொள்களை ஏற்கனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது புலம்பிக்கிட்டு இருக்கிறது நானா நீங்கள எந்த குற்றச்சாட்டு இசை நீ அந்த பரப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு ஒன்னு மடை மாத்திக்கிட்டே இருக்கிறது

அப்படியா அப்படியா எதுக்காக சந்திச்சோம் சொல்லிட்டு போனீங்களா சந்திச்சு என்ன பேசணும்னு வெளியில வந்து சொன்னீங்களா வளர்ச்சிக்குன்னா எந்த வளர்ச்சிக்கு வளர்ச்சி மாநில வளர்ச்சி எது எதை சார்ந்த வளர்ச்சி வளர்ச்சி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய பாதிப்புக்கான நிதியை பெற்று கொடுக்க துப்பு இல்ல வளர்ச்சி பத்தி பேசிக்கிறீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கல என்கிட்ட வந்து நெஞ்சல் அடிச்சு புலம்பிட்டு இருக்க நாற்பது உறுப்பினருக்கு நான் வளர்ச்சி வளர்ச்சின்னு தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் இல்ல தம்பி

நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சியு பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்னத்த படிச்ச நீ அவர் விடுங்க இதுவரை கேட்டதுல இது உருப்படியான கேள்வி கேளுங்க அதான் இவர்கிட்ட கேளுங்களா திராவிட திருவாளர்கிட்ட கேளுங்களா கேளுங்க என்கிட்ட கேளுங்க இதை கேளுங்க இந்த கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்கு வளைவலியிலே படங்கள் இருக்கு நீங்க காணொலி இருக்கு மீனவர்களை நீங்க கைது பண்ணிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியா தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்க தொடர்ச்சியா சிறைபிடிக்கிறீங்க கேட்டா எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ள யார் வகுத்து பிரித்து வச்சிருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான் கச்சத்தீவை எனக்கு நாள் கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனு கண்டான் அவனுக்கு கடல் பரப்பு இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இதை எனக்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்கள் கேளுங்க நான் தான் சொல்றேன் என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவனை தோட்டுட்டான்னா அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிடுறேன் தொற்ற சொல்லு பாப்பம் அப்படின்னு தான் சொல்றேன் தொற்ற சொல்லு

அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் தூக்கெல்லாம் வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டு முடிஞ்சா மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வீசிக்க ஒண்ணுமே இருக்காது வே திராவிடம்ங்கிற சொல்லு ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த பெருமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடியிருக்கிறார் நீங்க ஏதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடியிருக்கார் ஆடிய ஆரிய படையடந்த பாண்டியன் நெலிஞ்சலின் தான் சான்று இருக்கு எங்க திராவிட செல்லியன் ஏதாவது இருக்கா திராவிடம் சொல்லே நான் மனுஷனிலிருந்து எடுத்துக்கொண்டேன் கால்வல் சொல்லிருக்காரு உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேடயம் மனுஷனில எந்த எந்த சொல் இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன் நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருந்த எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கியாப்பி விஸ்வநாத வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தொங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார தாத்திருக்கலாம் மாப்பூசிய வீழ்த்திருக்கலாம் மறைமலடியில சாத்திருக்கலாம் பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்துல வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க தான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க

நிராகரிக்கப்பட்ட தமிழ்ச்சமங்களுக்கு ஆதிக்குடி குறவர் ஓயர் ஒட்டர் வன்னார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்களுக்கு தான் நான் இடம் கொடுத்தேன் அதுல நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி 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 இருங்க இருங்க ஒவ்வொருத்தரோ சொல்ல முடியும் வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்று ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறார் யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல ஜோசப் ஸ்டாலின் இது எம்மாத்த முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசு கட்டு விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் பேசு தான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழிச்சோம் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தம் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மன்னிச்சுக்கிறாரு மனோன்மணியன் சுந்தரநாத சொல்லிட்டு தேசிய கீதை எனக்கான தேசமா எனக்கான கீதமா அது இது என் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும் தேசிய கீதை தேசிய கீதை போய் பேச எனக்கு என்னதுல இருக்குது அதனால தான் அவரோட நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் நிறுத்துறேன் இது என்ன கேள்வி நான் போட்டிட்டு தாங்க தேர்தலில் வைக்கிறாங்க ஏன்னா அவன் யார் போட்டிட்டாலும் போடலாம் நான் போட்டிடுவேன் தெரியும் உறுதியா போட்டிடுறேன் வேற ஏதாவது கேள்வி இருக்க மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடு எல்லாம் செலவழிச்சு அவங்க நிறுத்துறவரை தொடரும் இந்த திராவிடம் அப்படின்னு ஒண்ணு இல்ல அது ஒண்ணு இல்லைன்னு சொல்றவரை நான் தொடங்கி இப்ப நிற்கிற களம் நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் கடல் வளம் மலைவளம் மண் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு இருந்து இதே கோட்பாட்ல உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை இந்த பாதையில தடுமாற்றம் இடம் மாற்றம் தான் என்ற சொல்லி